நேற்றைய தினம் மாலை ஐந்து மணியளவில் செம்பியன் பற்று வடக்கு புனித பிலிப்புநேரியார் ஆலயத்தில் அண்ணாவியார் கலைச்சாரம் ரோக்கு யூட்சன் செபசின்றன் அவர்களின் நெறிப்படுத்தலிலான யுவானியார் தென்மோடி நாட்டுக்கூத்தின் காப்பு பாடல் ஆலயத்தில் செம்பியன் பற்று பங்கு மக்கள் முன்னிலையில் பாடப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த தென்மோடி நாட்டுக்கூத்தானது வரலாற்று சிறப்புமிக்க புனித பிலிப்புநேரியார் ஆலய திருவிழாவான எதிர்வரும் வைகாசி மாதம் இருபத்தாறாம் தேதியன்று பிற்பகல் ஒன்பது முப்பது மணியளவில் மேடையேறவுள்ளது. செம்பியன் பற்று பங்கு மக்களின் வரலாற்று ரீதியாக இடம்பெற்று வரும் பாரம்பரிய நிகழ்வான புனித செபஸ்தியார் திருவிழாவின் விருந்து உபசார நிகழ்வும் செம்பியன் பற்று பங்கு தந்தை ஜஸ்டின் ஆதர் தலைமையில் நேற்றைய தினம் காப்பு பாடுதலை தொடர்ந்து மிக சிறப்பாக இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் வடமராட்சி கிழக்கு பகுதி முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கு கொண்டனர்.
அழகே கதி கதியாய், அழகே கதிபதியாய், நியாவினை அகமாத்திய மகிழாய். அகிலம் அகநேத்தியகர் அதில் நாட்டிய கொயில் அண்ணாத்திய மகிழ்ந்து செல்வேனே.
அண்ணாத்திய மகிழ்ந்து செல்வேனே.